பஹ்ரைன் நாட்டில் ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வடுவூர் வீரருக்கு அமைச்சர் TRB ராஜா உற்சாக வரவேற்பு அளித்தார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் பஹ்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி துவங்கியது. இதில் 45 நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் 19 பேர் விளையாட்டுகளில் பங்கேற்றனர். 18 வயதுக்குட்பட்டோருக்கான இந்த போட்டிகள் முதல் முறையாக இந்த ஆண்டு கபடி சேர்க்கப்பட்டது. ஆண்கள் பிரிவில் 14 அணிகளும் பெண்கள் பிரிவில் 10 அணிகளும் கலந்து கொண்டன. இந்திய ஆண்கள் அணியில் தமிழ்நாட்டில் இருந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த வடுவூர் மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த அபினேஷ் ஆசிய அளவிலான கபடி போட்டியில் இந்திய அணி சார்பில் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த வீரரான அபினேஷ் மோகன்தாஸ் இந்தியாவிற்காக விளையாடி தங்கப்பதக்கம் வென்றது வடுவூர் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அபினேஷ் தனது சொந்த ஊருக்கு நேற்று மாலை வந்தார். அவருக்கு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உற்சாக சால்வை, சந்தன மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க வடுவூர் கடைத்தெருவில் இருந்து அவரது சொந்த கிராமத்திற்கு ஊர்வலமாக அழைத்து சென்று வடுவூர் உள் விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது.
இந்திய திருநாட்டிற்கும் தாய் தமிழ்நாட்டிற்கும் புகழ் சேர்க்கின்ற வகையில் பஹ்ரைன் நாட்டில் நடைபெற்ற இந்திய திருநாட்டிற்கும் தாய் தமிழ்நாட்டிற்கும் வடுவூர் மண்ணிற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோருக்கான கபடி போட்டியில் தங்கம் வென்று தங்க மகனாக தாயகம் திரும்பியுள்ள அபினேஷ் மோகன். இந்திய நாட்டிற்கும் தாய் தமிழ்நாட்டிற்கும் வடுவூர் மண்ணிற்கும் பெருமை சேர்த்து தங்க மகனாக தான் பிறந்த தெருவில் தான் பிறந்த வீட்டிற்கு விளையாட்டு வீரர்கள்.
கொஞ்சம் சைடில் வாங்க, கொஞ்சம் சைடில்.
கோல்டு கழட்டி வச்சு கும்பிட்டுக்கிறா.
மோகன்தாஸுக்கு பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு ஒட்டுமொத்த பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். தங்கம் வென்ற அபினேஷ் மோகன்தாஸ் அவர்களுக்கு மாபெரும் பாராட்டு விழா தென்குளக்கரையில் மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வண்டி
ஆ, ஓகே.